ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் கறிக்குழம்பு சுவையில் காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய பல்லாரி, அதுக்கப்புறம் கொஞ்சோட சோம்பு, 300 கிராம் காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் மஞ்சள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வறுத்தரைக்கிறதுக்கு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம், வேறு 3 ஸ்பூன் மல்லி, ஒரு 6 வத்தல், அரை ஸ்பூன் நல்ல மிளகு, கொஞ்சம் பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 3 கிராம்பு, 2 ஏலக்காய். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் போட்டு மிதமான தீயில ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துருங்க, கரைஞ்சிராமல். வறுத்ததை எடுத்து மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதில் கொஞ்சம் ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலந்து பச்சை வாசனை போகிறத வரை வதக்கிக்கலாம். நறுக்குன தக்காளியை சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிட்டு இனி நாம் அந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கிற இதை சேர்த்துக்குவோம். சேர்த்து அந்த எண்ணெயிலேயே ஒரு அரை நிமிஷம் கிண்டி விடுவோம். இது கூட கொஞ்சம் என்ன தண்ணி சேர்த்துக்குவோம். நான் ஒரு 300 மில்லி போல் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இனி ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சுட்டு இனிமே நாம் இது கூட காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இனி காலிஃப்ளவர் வேகிறதுக்கு ஒரு 4 நிமிஷம் மூடி வைப்போம். இடையில இடையில எடுத்து கிண்டி விட்டுக்கிடணும். திறந்து பார்ப்போம். இப்போ காலிஃப்ளவர் வெந்திருக்கான்ட்டு பார்த்துக்குவோம். இந்தளவுக்கு வந்தால் போதும். வெந்துட்டு இனிமே நாம் இதில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கிடணும். இது கூட அந்த மிக்சி ஜாரை அலசின தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இனி இதை கலந்து விட்டுக்குவோம்.
இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் இனி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் போதும். இடையில இடையில கிண்டி விட்டுக்குங்க, அடி பிடிக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எனவே நாம் இதில் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். இப்போ கறிக்குழம்பு சுவையில் காலிஃப்ளவர் கிரேவி ரெடி.